வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஒடிசா கிழக்கு பகுதி தீவிர தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு மியான்மர் அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து மேலும் தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து நாளை செப்டம்பர் 26ஆம் தேதி வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசா இணைக்கும் விதமாக பெரும்பாலும் மசிலிப்பட்டினம், விசாகப்பட்டினம் இடையே தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு மேற்கே செல்ல செல்ல மேலும் ஒரு நிகழ்வு வங்கக்கடலுக்கு வர இருக்குது செப்டம்பர் 28ஆம் தேதி. அந்த நிகழ்வும் செப்டம்பர் 30ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி சற்று வடக்கே நகர்ந்து மீண்டும் மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருந்தாலும் செப்டம்பர் 28ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே போல தமிழகத்தில் இப்போது வெப்பச்சலன மழை இன்று சற்று பரப்பில் கூடுதலாக இருந்தாலும் செப்டம்பர் 27ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 27, 28 தேதிகளில். இன்று செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமையை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் கேரளாவில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உள் மாவட்ட மாநிலங்களிலும் ஒரு வருகிற நாட்களில் ஒரு தீவிர மழையை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் ஆந்திரா, தெலுங்கானா, மேலும் மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தீவிர மழையை எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு சாரல் மழையாகவும் உள் மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி முன்னேறி வந்து சாரல் மழை மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும் திருநெல்வேலி மாநகரம் வரை சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி கிழக்கு பகுதி லேசான மிதமான மழையாக கடல் ஓரங்களிலும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும் கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை, கிழக்கு பகுதி முன்னேறி வந்து சங்கரன்கோவில் வரை சாரல் மழை எட்டி பிடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு பகுதியிலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழையாகவும் மேலும் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழையாகவும் கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களும் சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், மேலும் மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாகவே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தின் மேற்கு பகுதி கனமழையாகவும் தேனி, போடிநாயக்கனூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான சாரல் மழை, மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதிக்கும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் கொடைக்கானல் வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மேற்கு பகுதியும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கோயம்புத்தூர் மாநகரம் வரை இன்று சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்துக்கு லேசான மிதமான மழையாக, வெப்பச்சலன மழையாக கிழக்கே முன்னேறி கிழக்கே மேகங்கள் செல்லும்போது லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நீலகிரிக்கும் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருப்பூர், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கூடுதலான பரப்பு என்பது திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, மதுராந்தகம் இந்த இடங்கள்லாம் பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல் வடக்கு பகுதி, மேலும் கரூர் வடக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி தெற்கு பகுதி, கிழக்கு பகுதி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள மாவட்டங்களுக்கு சாரல் மழையாகவும் மிதமான மழையாகவும், மேலும் காற்று பகுதி தவிர்த்து மற்ற இடங்களில் வெப்பச்சலன மழை பரப்பில் கூடுதலான இடங்களில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி, நாளை செப்டம்பர் 26ஆம் தேதி வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சிக்கு தெற்கு பகுதி கூடுதலாகவும், திருச்சிக்கு வடக்கு பகுதி ஆங்காங்கே அங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழையாகவும், கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 26ஆம் தேதி, செப்டம்பர் 27ஆம் தேதி மேலும் பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை கணவாய் பகுதிகளுக்கு சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு சற்று அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 27 விட 28 தென்மேற்கு பருவமழை மேலும் சீராக தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலனம் கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 29ஆம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் ஒரு இரு பகுதிகளில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 30ஆம் தேதி பெரிய அளவில் தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வங்கக்கடலில் ஒரு புதிதாக காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு செப்டம்பர் 30 விட அக்டோபர் 1ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேலும் தீவிரமடைந்த அந்த நிகழ்வு ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை சீராக இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது அக்டோபர் 2ஆம் தேதி முதல் ஆங்காங்கே மழை தொடர வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 2 விட 3, 4, 5 தேதிகளில் வளிமண்டல சுழற்சி மூலம் மீண்டும் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். காற்று பகுதிக்கும் அக்டோபர் 5ஆம் தேதி முதல் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அக்டோபர் 5 விட 6, 7, 8 தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி, கன்னியாகுமரி, மேலும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மொழி வெப்பச்சலன மழை என்பது செப்டம்பர் 5ஆம் தேதி முதல் 6, 7, 8 தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது வெப்பச்சலன மழை. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.